Hi friends, welcome to Sasi's Green Land. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு farming video தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நம்ம வயலில் வந்து மரவள்ளி நட்டிருந்தோம். மரவள்ளியில் ஊடு பயிர் வந்து உளுந்து கடலை ரெண்டுமே போட்டிருந்தோம். அதில் வந்து உளுந்து வந்து இப்போ அறுவடைக்கு தயாராக இருக்குது. உளுந்து தான் வந்து நம்ம பிடுங்கிட்டு இருக்கோம். இப்போ உளுந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு தாங்க காய் நல்லா இருக்குது. மழை பெஞ்சிட்டே இருந்தது. ஒரு நாலு நாளைக்கு ஒரு தடவை நாலு நாளைக்கு ஒரு தடவை மழை பெஞ்சிட்டே இருந்தது. அப்படின்றதுனால கொஞ்சம் அந்த உளுந்தெல்லாமே கொஞ்சம் பூசணம் பூத்த மாதிரி ஒரு மாதிரி டல்லாக தான் இருக்குது. சரி கடலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கடலையும் பிடுங்கி பார்த்தோம். கடலை ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. கடலை விட உளுந்து தாங்க கொஞ்சம் மோசம் அப்படின்னே சொல்லலாம். சரி, இதை இப்போ எப்படி இருந்தாலும் விதைச்சதை என்ன பண்ணுறது, விளைஞ்சிருச்சு இல்லையா, விளைஞ்சதை நம்ம பிடுங்கி தான் ஆகணும். அதனால தான் நான் பிடுங்கிட்டு இருக்கேன். காயெல்லாம் நல்லா தான் வச்சிருந்தது. மழை பெஞ்சிட்டே இருந்ததுனால தான் கொஞ்சம் அப்படி டல்லாக இருக்குது. என் வீட்டுக்காரர் பார்த்தீங்க அப்படின்னா ஊடு பயிர் எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு தான் சொல்லுவார். ஸோ இந்த உளுந்து விதைக்கும் பொழுதுமே வந்து சண்டை வம்புல தான் நான் வந்து விதைச்சேன். சரி வீட்டுக்காக வரட்டுமே, சும்மா தானே இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆனாலும் பார்த்தீங்க அப்படின்னா உளுந்துலாம் நல்லா தான் விளைஞ்சுது. விளைஞ்சு இந்த மழை வந்ததுனால அப்படி கொஞ்சம் டல்லாக இருக்கிற மாதிரி தெரியுது. சரி பிடுங்கி காய வச்சு எப்படி தான் வருது அப்படின்றத பார்த்துடலாம். காலையில் ஏழு மணி பக்கமாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தாத்தா என்னோட மாமியார் எல்லாருமே வந்து பிடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நம்ம வந்து பசங்களை ஸ்கூலில் அனுப்பணும், பால் கறக்கிற வேலை இருக்குது. அந்த வேலை எல்லாமே முடிச்சுட்டு காலையில் சாப்பாடு வேலையும் முடிச்சுட்டு ஒரு பதினோரு மணி பக்கமாக தான் நான் வந்திருந்தேன். பதினோரு மணிலேருந்து ஒரு ஒன்றரை வரைக்கும் நாங்கள் பிடுங்கணும். ஒன்று அதுக்குள்ளேயுமே முடிஞ்சிருச்சு, வயல் பிடுங்கி முடிச்சாச்சு. ஒரு பத்து ரூபா மட்டும்தான் போட்டிருந்தது. பாக்கி எல்லாமே கடலை. கடலை இன்னும் பிடுங்கலை. ஸோ வந்து கடலை பிடுங்கலாமா, கடலை முத்திருச்சா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். அது என்ன பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு நாலு நாள் இருந்தால் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பக்கத்து வயல்காரங்கள்ட்ட தான் கூப்பிட்டு கேட்டிருந்தோம். ஒரு நாலு நாள் ஆகட்டும் அப்படின்னு சொல்லியிருந்ததுனால அதை அப்படியே அந்த வேலையை ஸ்டாப் பண்ணி வச்சாச்சு. உளுந்தை தான் வந்து பிடுங்கிட்டு இருக்கோம். ஸோ கடலைக்கும் சேர்த்து தான் தண்ணி விட்டது. ரெண்டு நாள் தண்ணி பாஞ்சது அப்படின்னா கடலை செடி நல்லா வந்துடும் அப்படின்றதுனால தான் நாங்கள் வந்து தண்ணி ரெண்டு நாள் ஃபுல்லாக வச்சுட்டோம். அப்புறமா கொஞ்சம் டவுட்டு, ஒன்று ரெண்டு கடலை பிஞ்சா தெரியுது. ஸோ ஒரு நாலு நாள் இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பிடுங்கலாம், டைம் இருக்குன்னு தலையெல்லாம் கொட்டலை அப்படின்னு சொல்லி மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அந்த வேலையை ஸ்டாப் பண்ணி வச்சுட்டு நம்ம உளுந்து பிடுங்குற வேலையை தான் ஆரம்பிச்சாச்சு. உளுந்து, கடலை, எள்ளு இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஆள் பிடிச்ச வேலைங்க. அதனால பார்த்தீங்க அப்படின்னா வீட்டுக்கு மட்டும்தான் செஞ்சுக்கிறது, வியாபாரத்துக்குலாம் அந்த அளவுக்கு பெருசாக செய்யறது இல்லை. கொல்லையில் ஏதாவது ஒரு மூலையில் முட்டி மோதியாவது இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நான் விதைச்சி வச்சிருவேன். ஸோ அந்தந்த வருஷத்துக்கு நம்ம வீட்டுக்கு போய் காசுக்கு வாங்க வேணாம், நம்ம வயல்லே விளைய வச்சு எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி. ஸோ அது மாதிரி விளைய வச்சது தான் இப்போ இந்த உளுந்துமே. லாஸ்ட் இயர் போட்ட உளுந்து எடுத்ததான் வந்து நம்ம வீட்டுக்கு இன்ன வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுவே ஒரு பத்து கிலோ போல் இருக்குது. இருந்தாலும் அது வராதே, பத்தாது, இந்த வருஷத்துக்கு பத்தாது அப்படின்ற மாதிரி ஒரு பத்து கிலோ வந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி நான் விதைச்சிட்டு இருக்கேன். மொத்தமாகவே இந்த பத்து ரோலுமே ஒரு கிலோ உளுந்து தான் நான் விதைச்சிட்டு இருந்தேன். ஓரளவுக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி தான் கொஞ்சம் தோணுது. ஒரு பத்து டு பதினஞ்சு கிலோ அந்த அளவுக்கு தாங்க ஈல்டு வரும். ஏன்னா பத்து ரூபா தான் இல்லையா, அதனால இந்த மரவள்ளியில் கொஞ்சம் நெஞ்ச ஊடு பயிரெல்லாம் கிடையாதுங்க. வெண்டை, கொத்தரை, அப்புறம் கடலை, உளுந்து, பாசிப்பயிறு, இத்தனை வகைகள் விதைச்சி விட்டுருந்தேன். அப்புறம் திட்டாமல் என்ன பண்ணுவார் சொல்லுங்களேன். ஸோ பாசிப்பயிறு எடுத்து முடிச்சிட்டேன். அடுத்ததாக வந்து இப்போ உளுந்து அறுவடை பண்ணிட்டு இருக்கேன். காய்கறி அன்னன்னைக்கு தேவையான வெண்டைக்காய், கொத்தவரங்காய் டெய்லி பறிச்சுட்டு இருக்கோம். ஸோ சூப்பராகவே காய் தருது. நானும் வீட்டுக்கு வர அளவுக்கு தாங்க நிறைய வருது, ரொம்பலாம் வந்து செடி இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம களை வெட்டும் போது ஓவர் புல் இந்த மரவள்ளியில். அப்போ களை வெட்டும் போது நிறைய வெண்டை கொத்தரை எல்லாம் வந்து வெட்டுப்பட்டு போயிடுச்சு. களை வெட்டும் போதே சேர்த்து வெட்டிட்டாங்க க தெரியாமல். ஸோ அதனால் மீதி மீதம் அந்த வெட்டுப்படாமல் தாண்டி அதை தப்பிச்சு இருக்கிற செடிகள் மட்டும்தான் ஒன்று ரெண்டு இருக்குது. ஸோ அதுலேருந்துமே வீட்டுக்கு சூப்பராக வந்து நமக்கு காய்கறிகள் பறிச்சுட்டே தான் இருக்கும். நிறைய ஷார்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க வெண்டைக்காய் கொத்தரங்காய் பறிச்சது. வெண்டைக்காய் நிறைய வந்து காய்ச்சிட்டே இருந்தது. இப்போ வெண்டைக்காய் கொஞ்சம் டல்லாக இருக்குது, கொத்தவரங்காய் காய்க்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நிறைய கொத்து கொத்தா பிஞ்சு பிடிச்சிருக்கு கொத்தரங்காய் செடியிலையுமே. ஸோ இன்றைக்கி தேவையான வெண்டைக்காய் கொத்தரங்காய் ரெண்டுமே வந்து செடியில் பார்த்ததுமே வந்து ஆதுக்குட்டியை போய் தட்டெடுத்துட்டு சொல்லி பறித்து வச்சுட்டேன். அப்படியே வந்து உளுந்து செடியெல்லாம் அரிச்சு வச்சுட்டு தாங்க போய் இனிமேல் தான் சமைக்கணும். பிடுங்கி போட்டிருந்தோம் அப்படின்னா நல்லா க செடிகள் வந்து வதங்கும். அப்படியே கொல்லையிலே வதங்க விட்டுட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். கொண்டு போய் காய வைக்கிற இடத்துல சீக்கிரம் சட்டனா காஞ்சிரும். அதனால் வயல்லே நான் அப்படியே விட்டுட்டேன். விட்டுட்டு காய்கறிகள் மட்டும் பறித்து எடுத்துகிட்டு வந்தாச்சு. மறுநாள் வந்து அப்படியே காஞ்சிட்டே இருக்கட்டும். மறுநாள் காலையில் ஒரு ஏழு மணிக்கெலாம் வந்து நம்ம வயல்லேருந்து அள்ளிட்டு போய் நம்ம காய வைக்கிற வாசலில் போட்டுட்டோம் அப்படின்னா சட்டுன்னு அன்றைக்கி சாயங்காலமே அடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி வயலில் தான் போட்டிருந்தோம். ஸோ இன்றைக்கி அப்படியே வேலையை முடிச்சுட்டு போகிற வழியில் நாக்கும் நம நமன்னு இருந்தது. சரி ஓகே நாலஞ்சு கடலை கொடி பறிச்சுட்டு போகலாமே அப்படின்னு தோணுச்சு. அது போய் பார்த்தேன், கடலையுமே நல்லா இருந்துச்சு. பசங்களும் சாட்டர் சாட்டர்டே சண்டே வீட்டில் இருக்காங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு வேக வச்சு கொடுத்துடலாம் இல்லையா, அதனால வந்து கொஞ்சம் நிறையாவே கொடி பிடுங்கிட்டேன். நம்ம வீட்டுக்காக செய்கிறோம் அப்படிங்கும்போது ரொம்ப பார்த்து பார்த்து செய்வோம். எந்த ஒரு பூச்சி மருந்தும் உரமும் கொடுக்காம தான் வந்துட்டு கடலையோ உளுந்தோ அந்த பாசிப்பயிறு அப்புறம் எள்ளு இது மாதிரி தானியங்கள் வீட்டுக்கு எண்ணெய் ஆட்டுறதுக்கெல்லாம் செய்யும்போது எந்த உரமும் பூச்சி மருந்து கூட அடிக்க மாட்டோம். அதனால தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உளுந்துமே கொஞ்சம் பூச்சி பிடிச்ச மாதிரி இருக்குது. அது மழைனால அப்படின்னு சொல்லிட்டாங்க, இது வந்து பூச்சி இல்லை மழைனால தான் அப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகே எப்படி வந்தாலும் நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சிலர் சொல்லுவாங்க, இப்போ கத்திரிக்காய்லாம் கடையில் வாங்க போகிறோம் அப்படின்னா பூச்சி இல்லாத கத்திரிக்காயை தேடி பிடிச்சி வாங்குவோமாமா. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பூச்சி உள்ள கத்திரிக்காய் தான் உண்மையாகவே சத்துள்ள கத்திரிக்காயா, எந்த பூச்சி மருந்தும் உரமும் போடாத கத்திரிக்காவாம். அது எங்கே மக்களுக்கு தெரிய போகுது, அதுக்காக பூச்சி வாங்கி சாப்பிட முடியுமா அப்படின்னு கேட்பாங்க. ஓகே அது அவங்க கேட்குறதும் சரிதான். அது மாதிரி தாங்க நம்ம வீட்டுக்காக செய்கிறோம் அப்படிங்கும்போது அதிகமாக வந்து உரம் பூச்சிக்கொல்லி நம்ம வந்து பயன்படுத்த மாட்டோம். இப்போ நான் அள்ளிட்டு இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா மறுநாள் காலையில் மறுநாள் வந்து பசங்களை ஸ்கூல் காமிச்ச உடனே ஒரு ஏழரை மணிக்கெலாம் வயல் பக்கம் வந்துட்டேன். ஏன்னா வந்து வெயில் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து அள்ளிட்டு போய் போட்டோம் அப்படின்னா தான் நல்ல வெயிலுக்கு நல்லா சரக்கு மாதிரி காஞ்சிரும். சாயங்காலம் ஆனோம் அப்படின்னா நம்ம டிராக்டர் விட்டு அடிச்சிடலாம் அப்படின்ற மாதிரி நான் அள்ளிட்டு போய் போட்டுட்ருக்கேன். ஏகப்பட்ட வேலைகள் கிடக்கு இல்லையா, பம்பரமாக சுற்றி தான் வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது. ஸோ காற்றும் பயங்கரமாக அடிக்குதுங்க. ஐயோ காற்று வயலில் இருக்கவே முடியல. பார்த்தீங்க அப்படின்னா மரவள்ளிலாம் வந்து நல்லா சாயஞ் சாஞ்சு சாஞ்சு எந்திரிக்குது. அந்த அளவுக்கு காற்று புயல் காற்று மாதிரி அடிக்குது. ஆடி மாதத்துல மழை வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், மழை வரவே இல்லை. அதுக்கப்புறம் தண்ணி விட்டு தான் இப்போ பிடுங்குற மாதிரியா இருந்துச்சு உளுந்துமே. ஒரு ரெண்டு நாள் பக்கம் தண்ணி பாஞ்சுது. தண்ணி பாயவும் காற்று அடிக்க அடிக்க நல்லா காயுது.
மரவள்ளி அப்புறம் கரும்பு எல்லாத்துக்குமே வந்து ரொட்டீனாக தண்ணி பாஞ்சிட்டே தான் இருக்குது. ஆனாலும் வயலெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நல்லா வறண்டு போய் கிடக்குதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த ஆடி காற்றுல அம்மையும் நகரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஆடி காற்றுல எல்லாமே காஞ்சு போய் தான் இருக்குது. தண்ணி பாயிற சோடே தெரிய மாட்டேங்குது. கடலை செடி நம்ம தேவையானதை நம்ம வந்து பிடுங்கி எடுத்துக்கிட்டோம். அதை வீட்டில் போயிட்டு அப்படியே நம்ம வந்து ஆஞ்சு அலசிட்டு அவிக்கணும், அவிச்சு பசங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடலை வந்து தண்ணி விட்டு பிடுங்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு வைங்களேன், க நமக்கு கடலை பறித்து அவிக்கணும் அப்படின்ற சிந்தனையே வராது. இந்த கடலையை எப்படா கொடி தனியாக கடலை தனியாக பிரித்து வைக்கிறது, இந்த கடலையை காய வைக்கிறது, கொடியை பத்திரப்படுத்தி ஆடு மாடுகளுக்கு வைக்கிறது, அந்த தாட்டில் நம்ம அப்படியே போயிடுவோம். கடலை பறிக்கணும் அவிக்கணும் அந்த எண்ணமே வராது, சாப்பிடணும் அப்படின்ற எண்ணமே வராது. அதனாலேயே நான் முன்கூட்டியே நம்ம வந்து இப்போயே கடலையை வந்து அவிச்சு நம்ம எப்போவுமே அவிச்சு சாமி கும்பிட்றது வழக்கம். அது மாதிரி சாமி கும்பிட்டுட்டோம் அப்படின்னா நம்ம ரிலாக்ஸாக வந்து கடலை பிடுங்கி ஆஞ்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி நான் இன்றைக்கே பிளான் பண்ணி கடலையை பிடுங்கிட்டு வந்துட்டேன். இப்போ கொடி எல்லாமே கொண்டு வந்து சேர்த்துட்டேன், வாசலில் தான் போட்டிருக்கேன். டெய்லி அன்றாடம் வந்து வாசல் தெளித்து சாணம் சாணம் தெளிப்போம் இல்லையா, அந்த இடத்துல போட்டிருக்கேன். சுற்றிலும் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன தார் சீட்டு, சின்ன சின்ன படுதா போட்டிருக்கேன். மணல் இருக்க இடம் மட்டும் படுதா போட்டிருக்கேன். இது அப்படியே மொத்தமாக காஞ்சுது அப்படின்னா டிராக்டர் விட்டு அடிக்கணும். டிராக்டர் வந்து படுத்தா மேலே விட முடியாது அப்படின்றதுனால படுத்தா மேலே இருக்கிற கொடி எல்லாமே வாசலில் சென்டராக அள்ளி போட்டு சின்னதாக ரவுண்டாக பண்ணி போட்டோம் அப்படின்னா ஒரு ரெண்டு தடவை சுற்றி வந்ததுனாலே நமக்கு வந்து உளுந்தெல்லாம் நல்லா வந்து நொறுங்கிடும். நம்ம பிடுங்கி வச்சிருந்த கடலை கொடியுமே போய் அள்ளிட்டு வந்தாச்சு. எல்லாரும் கேட்டாங்க, ஏங்க மரவள்ளியில் போயிட்டு கடலையை போட்டிருக்கீங்க, மரவள்ளி உருப்படாமல் போயிடுமே, ஏன் ஊடு பயிரெல்லாம் செய்கிறீங்க அப்படின்னு. அப்போதைக்கு நாங்கள் ஏதோ சொன்னோம், அடா இல்லைங்க கண்ணுக்குட்டி இருக்குது, ஆடு இருக்குது, கொஞ்சம் கடலை கொடி இருந்தால் அதுங்களுக்கு தெம்பாக இருக்குமே அப்படின்றதுனால ஆட்டு மாட்டுக்காக போட்டோங்க அப்படின்னு சொன்னோம். இது நாங்கள் சொன்ன செய்தி கடலை செடிக்கு காதில் விழுந்துருச்சோ என்னவோ தெரியல, கொடி நீளமாக வளர்ந்துருச்சு, கடலையவே காணும். சரி பரவாயில்ல, ஏதோ வந்த வரைக்கும் லாபம் அப்படின்ற மாதிரி தான் பறிக்கிற மாதிரியா இருக்குது. கொடி நல்லா லாங்காக வளர்ந்துருக்கு, எந்த உரமுமே கொடுக்கல. நம்ம காடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு வருஷம் பக்கம் தரிசாவே இருந்துச்சு. ஆடு மாடுகள் மட்டும்தான் மேய்ஞ்சிட்டு இருந்தது. போரில் தண்ணி இல்லாமல் தரிசா இருந்தது இல்லையா. இப்போ தான் போர் போட்டு நம்ம விவசாயம் பண்ணுறோம். அப்படி தரிசா இருக்கிற டைமில் நம்ம ஆடு மாடு ஃபுல்லாகவே வயலில் தான் இருக்கும். அந்த நல்லா வந்து உரம், சாணம், மாட்டு கோமியம் எல்லாமே வயல்லே இருந்ததுனால நைட்லாம் கூட நான் வந்து வயலில் கட்டி வச்சிருப்பேன் மாடை வீட்டுக்கு பக்கத்துலேயே. அது மாதிரி இருந்ததுனால வயல் நல்லாவே வந்துட்டு உரம் உள்ள மண்ணாக மாறிடுச்சு. அதனாலேயே நம்ம வந்து எந்த ஒரு ஃபெர்டிலைசரும் கொடுக்காம இப்போ வந்து நம்ம கடலையும் உளுந்தும் அறுவடை பண்ணிட்டு இருக்கோம். கடலை எப்போமா நீ ஆஞ்சு முடிப்ப, கொடியை கொண்டாந்து எங்களுக்கு போடு அப்படின்ற மாதிரி ரெண்டு மூணு பேரும் கத்திக்கிட்டே இருந்தாங்க. இதில் கருப்பி கூட கொஞ்சம் கத்தலை, வெள்ளை ரெண்டு பேரும் கத்திக்கிட்டே இருந்துச்சு. சரின்னு கடலை ஆஞ்ச கையோட கொடியை போய் அவங்களுக்கு போட்டாச்சு. நல்லா சாப்பிடுது. கடலை கொடினா அவ்வளோ இஷ்டம். கண்ணுக்குட்டிகளும் சரி ஆடும் சரி நல்லா விரும்பி சாப்பிடும். மாடுகளுக்கும் கொடுக்கலாம் தான், மாடுகளுக்கெல்லாம் ஒரு போர் இருந்தாலும் கட்டாது. அதனால மாடுகளுக்கு அதிகமாக கொடுக்கறது இல்ல. பார்ப்போம், கடலை கொடி பிடுங்கிட்டு கொடுக்கலாம். கடலையை நல்லா அலசி எடுத்துக்கிட்டாச்சு. அப்படியே மண் சட்டி ஒன்று இருந்தது, அதுலேயே அப்படியே வேக வச்சிடலாம் விறகடுப்புலேயே அப்படின்னு சொல்லி விறகடுப்புல வேக வச்சுட்டு இருக்கேன். மேக்ஸிமம் எனக்கு இது மாதிரி வயலில் இல்லை வாசலில் இது மாதிரி ஏதாவது வேலைகள் இருந்துச்சு அப்படின்னா விறகடுப்புல சமைக்கிறது எனக்கு வழக்கம். அதே மாதிரி நான்வெஜ் எடுத்தோம் அப்படின்னாலுமே மீன் குழம்பு விறகடுப்புல வச்சா மட்டும்தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். கேஸ் அடுப்பில் வச்சு அன்றைக்கி மீன் குழம்பு அப்படின்ற மாதிரி சாப்பிட்டு முடிச்சோடனே கேட்பாங்க. அதனால கேஸ் அடுப்பில் அவ்வளோக்கா வந்து நான்வெஜ்லாம் சமைக்கிறது இல்லை.
ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே அடுப்புலேயே விட்டாச்சு, நல்லா எரிஞ்சுது. ஸோ அப்படியே வந்து கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி மூடி வச்சிட்டோம் அப்படின்னா அடுப்பு மட்டும் எரிய விடுறதை பார்த்துக்கலாம். பக்கத்தில் வந்து உளுந்தங்குடி வந்து நல்லா பரட்டி பரட்டி போட்டு காய வைக்கணும். அந்த வேலையுமே சைட் பை சைடு நடந்துட்டு இருந்துச்சு. கடலையை வேக வச்சு எடுத்துட்டு அப்படியே விறகடுப்புலேயே சமைச்சிக்கிட்டே நான் வெளியில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். கடலையும் சூப்பராக நல்லா வெந்துருச்சு. எடுத்துகிட்டு போய் சாமிக்கு வச்சுட்டு சாமி சாமி கும்பிட்டதுக்கு அப்புறமா நான் வந்து பசங்களுக்கு வந்து உரிச்சு கொடுத்துட்டு இருந்தேன். கடலையும் நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. லைட்டாக உப்பு மட்டும் பத்தலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா அப்படியே அடுப்பை வந்து நம்ம நிறுத்திட்டு அந்த தண்ணிலேயே வந்து கடலை இருந்துச்சு அப்படின்னா உப்பு நல்லா ஏறிக்கும். இப்போ நாங்கள் மேலே உள்ள கடலையை எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் உப்பு பத்தலமா அப்படின்ற மாதிரி பசங்க சொல்லிட்டு இருந்தானுங்க. அண்ணனுக்கு கொடுத்துறவா அப்படிங்கங்காட்டியுமே ஆது ஆணு வாயை பழந்தாரு. ஸோ எல்லாருமே ஒரே காமெடியாக போச்சு. அண்ணனுக்கு கொடுக்குறேன்னு சொன்னாதான் நீ சாப்பிடுவியாடா அப்படின்னு சொல்லி அவன் உடனே வம்புக்கு வந்துட்டான். சரிங்க, இப்படியே தான் நாங்கள் வந்து கடலை வந்து வேக வச்சு சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிட்டோம் எல்லாருமே. அடுத்ததாக ஈவினிங் டைமு நல்லா வந்து கொடியெல்லாம் காஞ்சிருச்சு. சரி அடிக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தாங்க. ஆமாம் சரி அடிச்சிடலாம், இவ்வளோ நிறையா இருக்கு இல்லையா, டிராக்டர் விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் காய் நுணுங்கிரும், மறுநாள் காய வைக்க கூட ஈஸியாக இருக்கும். காய் இருந்தால் காய வைக்கலாம், அப்படி இல்லைன்னா மாட்டுக்கள்ளி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கே வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. சிலர் என்ன பண்ணுறீங்க, குச்சி வச்சு அடிக்கிறீங்க, இல்லை மிஷின் யூஸ் பண்ணுறீங்க. அந்த இதை வந்து அப்படியே அள்ளி மிஷினில் போட்டோம்னா நமக்கு உளுந்து தனியாக சக்கை தனியாக கொடுத்துருவாங்க. அது மாதிரி ஒரு மிஷின் இருக்குது. அப்படி இல்லாமல் தடி வச்சு அடித்து அந்த உளுந்தை தனியாக பிரித்து எடுக்கிறாங்க. ஸோ அது மாதிரி எடுக்காமல் இது மாதிரி கொடியை நல்லா மொறு மொறுன்னு காய வச்சுட்டு டிராக்டர் மேலே விட்டு அடிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு உளுந்து தனியாக கொடி தனியாக சூப்பராக வந்து பிரிஞ்சிரும். உளுந்தெல்லாமே அடியில் கொட்டிரும். நம்ம அதுக்கப்புறம் டிராக்டரை விட்டு அடித்து எடுத்ததுக்கு அப்புறமா நல்லா வந்து கிளறி விட்டு மேலால கொடியெல்லாம் அரித்து மாட்டுக்கு போட்டுடலாம். அடியில் உள்ள அந்த அந்த தூசியோடு தான் இருக்கும் உளுந்து. அப்படியே நல்லா காற்றடிக்குது பயங்கரமாக, ஆடி காற்று இல்லையா, நல்லா காற்றடிச்சிட்டு இருக்கு. அப்படியே அள்ளி விட்டுட்டோம் அப்படின்னா ஈஸியாக நமக்கு வேலை புரிஞ்சிரும். வேலை ஆளாளுக்கு ஒரு வேலையாக பிரிச்சாச்சு. நான் அள்ளிட்டு வந்து போட்டேன், நீங்கள் அடிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டேன். அப்படியே அடித்ததை நான் வந்து உதறி தனித்தனியாக வச்சுட்டேன். எங்கள் மாமியார் எடுத்துகிட்டு போய் அதை நல்லா தூத்தி கொடுத்துட்டாங்க. தூத்தி உளுந்தது நல்லாவே இருந்துச்சு. ரொம்ப பயந்த அளவுக்குலாம் இல்லை, உளுந்து ஓரளவுக்கு நல்லா தான் இருந்தது. டிராக்டர் விட்டு அடிச்சதுக்கு அப்புறமா அந்த பொட்டு தனியாக கொடி தனியாக பிரிச்சாச்சு. இந்த பொட்டு வந்து ஆடுங்க சாப்பிட்றதுக்கு நல்லா ஆடு ஆடுங்க வந்து சாப்பிடும். கொடி அப்படியே மாட்டுக்கு போட்டோம் அப்படின்னா மாடுங்க சாப்பிட்ரும். இதுலேருந்து தூத்தி எடுத்த உளுந்து பார்த்தீங்கன்னா இதுதான். ஸோ இதை இன்னொரு தடவை கூட புடைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஓரளவுக்கு நம்ம பயந்த மாதிரிலாம் இல்லை, உளுந்து நல்லாவே தான் இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.